வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பதிவுத்துறையில் ஏகப்பட்ட மாற்றங்கள் கொண்டு வந்துட்டாங்க. அதில் வந்து நம்ம ஈஸி போட்டால் ஆன்லைன் நம்மளே ஈஸி பார்த்துக்கலாம். யார் ஈஸி பார்க்கணும்னா விலங்கு சான்றிதழ் வந்து இதுக்கு முன்னாடி யார் வச்சுருந்தாங்க, என்ன ஏது, என்ன பேர், அவங்க எப்படி கிரை வாங்கினாங்களா, தானம் வாங்கினாங்களா, தான சீட்டு கொடுத்தாங்களா, அல்லது லோன் வச்சுருந்தாங்களா, எல்லாமே அதில் வந்து ஈஸியில். அதே மாதிரி வெகு விரைவில் அதிகமாக இந்த மாத கடைசிக்குள்ளே வந்து பட்டால நம்ம பட்டா வந்து 2014லேருந்து நம்ம பட்டா பேர் மாற்றிடுறோம். நம்ம பேர் மாதிரி இப்போ நம்ம பேர் மட்டும் தான் இருக்கும் அந்த பட்டால. ஆனால் பட்டா சீட்டால. ஆனால் இதுக்கு முன்னாடி யார் வச்சுருந்தாங்க, அதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தாங்க, அவங்ககிட்ட இருந்து எப்படி இவங்களுக்கு மாறிச்சு, கிரையம் மூலியமா மாறிச்சா, தான சீட்டு பண்ணாங்களா, அல்லது வங்கி மூலியமா வாங்கினாங்களா அப்படிங்கிற விலாவரியான வரலாறே கொடுக்கக்கூடியது தான் பட்டா வரலாறுங்கிற ஒரு புது ஆப்ஷன் மெத்தேடு. அதை வந்து சின்ன கட்டணம் கட்டி தான் பார்க்க வேண்டியது வரும். நம்ம கட்டணம் கட்டி கட்டண முறையில தான் கொண்டு வந்துருக்காங்க. அதைய வெகு விரைவில் இந்த மாத கடைசிக்குள்ள இது அமலுக்கு வந்துடும். அமலுக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்மளோட சொத்தோட வரலாறு, நம்ம சொத்தை வந்து எங்கிருந்து யார்கிட்ட இருந்தது, இந்த கார் யார் வச்சிருந்தாங்கிற மாதிரி சொத்தோட வரலாறு, நமக்கு முன்னாடி சொத்து யார் வச்சிருந்தாங்க, எப்படி வச்சிருந்தாங்க, எல்லா வரலாறு அதை பார்த்துக்கலாம். அதுக்கு சின்ன கட்டணம் கட்ட வேண்டியது வரும். இந்த வசதி வந்து விரைவில் அமல்படுத்தப்படுகிறது. நம்ம பயனுள்ள தகவலாக இருக்கும் இது உங்களுக்கு. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவலை பார்க்கணுன்னா கேட்கணுன்னா நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் நல்லது ஒரு வீடியோ சந்திக்கும் உங்கள் விடைபெறுவது சரவண பிரகாஷ், திருப்பூர். நன்றி, வணக்கம்.